இப்போ நம்ம பார்க்க போற பகுதி வந்து பார்ட் பி. அதாவது உங்களுக்கு தெரியும், முதலாவது பகுதியில இருபத்தஞ்சு சின்ன ஸ்ட்ரக்சர் கேள்விகளும் அதே மாதிரி அஞ்சு பெரிய ஸ்ட்ரக்சர் கேள்விகளும் இருக்கும். அந்த கேள்விக்குள்ள நான்கு பகுதிகள் அல்லது ஐந்து பகுதிகள் இருக்கும். அப்ப அந்த முதல் இருபத்தஞ்சுக்கும் ஒரு கேள்விக்கு இரு ரெண்டு புள்ளிகள் வீதம் ஐம்பது மார்க்ஸ் வரும். மிச்சமா இருக்க அந்த அஞ்சு பெரிய கேள்விகளுக்கு, பெரிய ஸ்ட்ரக்சர் கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு பத்து மார்க்ஸ் வீதம் ஐம்பது மார்க்ஸ் வரும். இப்போ அந்த அஞ்சு கேள்விகளை தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதை நம்ம ஒன்று ஒன்றா செய்வோம். நீங்களா ஒருக்கா செய்து பார்க்கணும். அல்லது இப்போ வீடியோ வரும்போது கேள்விகள் உங்களுக்கு காட்டப்படுது, அந்த டைம் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்களா ஒருக்கா செய்து பார்த்து அதுக்கு பிறகு ப்ளே பண்ணி நம்ம டிஸ்கஷனை பார்த்தா தான் உங்களுக்கு பூரணமான பலன் கிடைக்கும். இல்லாமல் சும்மா பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு விளங்காது, என்ன சொல்கிறோன்னே புரியாது. அப்போ நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். அப்போ நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் எஃபெக்டிவாக என்ன எல்லா தகவலையும் விளங்கி எடுத்துக்க முடியும். சரியா? அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். கேள்வி ஒருக்கா வாசிச்சு பார்ப்போம். ஒரு தீந்தை தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஒரு தாங்கியில் ஐந்தில் மூன்று பங்கு நீல நிற தீந்தை நிரப்பப்பட்டது. அத்தாங்கியில் பன்னெண்டு லிட்டர் தீந்தை மேலும் சேர்க்கப்பட்ட பின்னர் தாங்கியின் நான்கில் மூன்று பங்கு தீந்தையினால் நிரப்பப்பட்டது. சேர்க்கப்பட்ட வெள்ளை நிற தீந்தையின் அளவு தாங்கியின் கொள்ளளவின் என்ன பின்னமாகும்? ஓகே, கேள்விக்கு போறதுக்கு முன்னுக்கு நம்ம என்னைக்குமே இந்த மாதிரி கேள்விகளை ஒரு ரஃப் பேப்பர்ல ஷார்ட்டா ஒரு படமா வரைஞ்சிக்கிறது நல்லா. அதாவது நம்ம படமா வரைஞ்சிக்கிட்டா விஷுவலா நம்மளுக்கு தெரியும் அங்க என்ன நடக்குது, எப்படி பின்னங்கள் மாறும், அது ஃபுல்லா நிரம்புமா நிரம்பாதான்லாம் நம்ம யோசிக்கலாம். அவ என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, முதல்ல இந்த தாங்கில ஐந்தில் மூன்று பங்குக்கு தீந்தை இருக்கு, பெயிண்ட் இருக்கா. இதுக்கு பன்னெண்டு லிட்டர் வெள்ளை நிற தீந்தை சேர்க்கிறாங்க. பன்னெண்டு லிட்டர் வெள்ளை நிற தீந்தை சேர்க்கிறாங்க. சேர்த்ததுக்கு பிறகு இந்த டேங்க் கொஞ்சம் நிரம்பும் இல்லையா, ஓரளவுக்கு நிரம்பும். இப்படி நிரம்பின பிறகு இப்போ தாங்கியின் நாலில் மூணு பங்கு நிரம்பிச்சான். சரியா? அப்ப நாலில் மூணு பங்கு நிரம்பிருச்சான். இதுதான் அவங்க சொல்ல வர கதை. இப்போ இதுல இருந்து நம்ம ஒவ்வொரு கேள்வியா செஞ்சுட்டு போவோம். முதலாவது கேள்வி கேட்கிறாங்க, சேர்க்கப்பட்ட வெள்ளை நிற தீந்தையின் அளவு தாங்கியின் கொள்ளளவின் என்ன பின்னமாகும்? சரி, என்னன்னா நம்ம வெள்ளை நிற தீந்தை தான் வெளியே இருந்து சேர்த்தோம், ரைட்டா? நம்ம சேர்த்தது தாங்கியின் கொள்ளளவு என்ன பின்னம்ங்கிறதான் கேள்வி. நம்ம நம்மளுக்கு தந்திருக்க தரவுகளை பார்த்தா ஆரம்பத்துல ஐந்தில் மூன்று பங்கு, தாங்கியின் ஐந்தில் மூன்று பங்கு தீந்தை இருந்துச்சு. சரியா? அது ஆஹ் முதல்ல இருந்த நிறம், அது நீல நிறம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதுக்கு மேலதிகமா பன்னெண்டு லிட்டர் வெள்ளை நிற தீந்தை சேர்க்கிறோம். சேர்த்ததுக்கு பிறகு நாலில் மூன்று பங்கு ஆஹ் தீந்தை நிரம்புது. அதாவது சேர்த்ததுக்கு பிறகு டேங்க்ல இருக்கிறது வந்து நாலில் மூன்று பங்கு, சேர்க்கறதுக்கு முன்னுக்கு டேங்க்ல இருந்தது அஞ்சில் மூணு பங்கு. அதாவது வெள்ளை நிற தீந்தை சேர்த்ததால தானே இப்படி கூடுச்சு. அப்ப சேர்த்தது எவ்வளவுன்னு பார்க்க இறுதியில இருந்து ஆரம்பத்தை கழிச்சு விட்டீங்கன்னா சேர்த்தானே. அப்போ நீங்க சொல்லலாம், சேர்க்கப்பட்ட வெள்ளை நிற தீந்தை தாங்கியின் பின்னமாக தான் எழுத போறோம். அப்ப தீந்தைன்னு போடாம தாங் தீந்தையின் பின்னம்னே போடுவோம். சரியா? அது எப்படி காண போறோம்னு சொன்னா, சேர்த்ததுக்கு பிறகு அது மூணில் நாலு பங்கு, சேர்க்கறதுக்கு முன்னுக்கு சாரி நாலில் மூணு பங்கு, சேர்க்கறதுக்கு முன்னுக்கு அஞ்சில் மூணு பங்கு. அப்போ சேர்த்தது காண்றதுக்கு நாலில் மூணுல இருந்து அஞ்சில் மூணு கழிச்சு விட்டீங்கன்னா சரி, இறுதியில இருந்து ஆரம்பத்தை கழிச்சு விட்டீங்கன்னா சரி. அப்போ கழிக்க போறோம். இப்போ பின்னங்களை கழிக்கணும். பின்னங்களை நம்ம சாதாரணமாக நம்பர்ஸ் கழிக்கிற மாதிரி ஈஸியாக பார்த்தோம்னா கழிக்க முடியாது இல்லையா? இப்போ சில பேர் அந்த பகுதிகள் ரெண்டும் சமனா இருக்குதுன்னு சொன்னா நேரடியாக கழிச்சு விடலாம். தொகுதியில் உள்ள ஆட்களை மட்டும் கழிச்சு விட்டு நம்மளால பின்னத்தை போட முடியும். ஆனா இங்க தொகுதிகள் சமனா இருக்கு, ஆனா பகுதிகள் சமனா இல்லை. தொகுதிகள் சமனா இருந்து நம்மளுக்கு வேலை இல்லை, பகுதிகள் சமனா இருக்கு, ஆனா பகுதிகள் சமனா இல்லை. அப்ப அதை சமனாக்கணும். எப்படி சமனாக்கலாம்? அதுக்கு தான் நம்ம போமசி எடுப்போம். இங்க நாலு அஞ்சுன்னு ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கும் போமசி காணணும். ஈஸியான வழி என்னன்னா, இந்த நாலு அஞ்சுன்னு பெருக்கி விடுங்க, உங்களுக்கு போமசி வரும். சரி, பெரும்பாலும் வரும். அப்படி போமசி வராட்டி கடைசி விடை ஒன்று வருமே, அந்த விடையில மேலையும் கீழையும் வெட்டுப்படுற மாதிரி சுருக்கப்படுற மாதிரி வரும். சில வேளை போமசியாவே இருந்துச்சுன்னா அது சுருக்கப்படாத மாதிரி வரும். அப்ப ஈஸியான வழி என்னன்னா அது ரெண்டையும் பெருக்கி விடுறது. பெருக்கி விட்டு பார்ப்போம். நாலு அஞ்சு பெருக்குனா எவ்வளவு? இருபது. அப்ப இருபது போமசி மாதிரி எடுத்துட்டு நம்ம கேள்வி செய்வோம். சில வேளை இது போமசி இல்லாட்டி மேலையும் கீழே வெட்டுப்படும், சரியா, சுருக்கப்படும். இப்ப இருபது, இந்த நாலுன்னு இருந்தவர் இருபதா மாறிட்டார். எப்படி நாலா இருந்தவர் இருபதா மாறி இருப்பார்? ஒரு அஞ்சால பெருக்கப்பட்டு தானே மாறி இருப்பார். ஒரு பின்னத்துல கீழே மட்டும் அஞ்சால பெருக்கி நம்மளால அது சமன்னு சொல்ல முடியும். அப்ப இந்த நாலு இருபதா மாறி இருக்கு, எப்படி? அஞ்சால பெருக்கப்பட்டு. அப்ப அதே அஞ்சால மேலையும் பெருக்கி மூணை பதினஞ்சா மாத்தாங்க, மைனஸ். இப்ப இந்த அஞ்சு இருபதா மாறி இருக்கு இல்லையா? அந்த அஞ்சு இருபதா மாறி இருக்குன்னா எப்படி மாறி இருக்கும்? அந்த பின்னம் நாலால பெருக்கப்பட்டு மாறி இருக்கும். அதாவது கீழே நாலால பெருக்கப்படணும்னா மேலையும் நாலால பெருக்கப்படணும். அப்ப கீழே நாலால் பெருக்கும் போது இருபது அது வந்துருச்சு. மேல மூணு நாலால் பெருக்குனா பன்னெண்டுன்னு வரும். அவங்க போடுங்க, பதினஞ்சு மைனஸ் பன்னெண்டு கீழே இருபது, அதாவது மூணின் கீழ் இருபது. இதுதான் தாங்கியின் மொ தாங்கியின் மொத்த கொள்ளளவில் வெள்ளை நிறத்தீந்தை சேர்க்கப்பட்ட பின்னம். சரிதானே? அப்போ இதுதான் முதலாவது கேள்விக்கு விடையாகும். ஓகே, ரெண்டாவது கேள்வி பார்ப்போம். தொழிற்சாலையில் மென்னீல நிற தீந்தை தயாரிப்பதற்காக இத்தாங்கியில் இப்போது உள்ள தீந்தையின் அரைவாசி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அவ்வாறு எடுத்துக்கொள்ளப்பட்ட தீந்தையின் அளவை தாங்கியின் முழு கனவளவின் பின்னமாக தருக. சரி, தாங்கியின் வெள்ளை நிற தீந்தையும் சேர்த்ததுக்கு பிறகு எவ்வளவு தீந்தை நிரம்பிருக்குன்னு கேட்டா தாங்கியின் முழு கொள்ளளவின் நான்கில் மூன்று பங்கு நிரம்பிருக்கு இல்லையா? நான்கில் மூன்று பங்கு நிரம்பிருக்கு. இதுல அரைவாசியை வெளியெடுக்க போறோம். சரி, இதுல அரைவாசியை வெளியெடுக்க போறோம். அரைவாசியை வெளியெடுத்தா இந்த நம்பர்ட்டு அரைவாசி தானே தாங்கியில இப்ப இருக்க போகுது. இந்த நம்பர்ட்டு அரைவாசிங்கிறது என்னது?
ரெண்டாவது கேள்விக்கு விட எழுதுறேன். இந்த நம்பருக்கு அரைவாசிங்கிறது மூணின் கீழ் நாலு என்று வரும். அல்லது இந்த மூணின் கீழ் நாலுங்கிற நம்பர் ரெண்டால பிரிக்கிற மாதிரி இல்லையா, அதை தான் அரையால பெருக்கிற மாதிரின்னு ஈஸியாக சொல்லலாம். அப்போ ஒரு வசனம் எழுதி கொடுப்போம். நீங்க இந்த கேள்வியை பார்த்தே வசனத்தை தீர்மானிக்கலாம். தீந்தையின் அரைவாசி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அவ்வாறு எடுத்துக்கொள்ளப்பட்ட தீந்தையின் அளவை தாங்கியின் முழு கனவளவின் பின்னமாக தானே தருது. அப்ப நீங்க சொல்லலாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தீந்தையின் அளவு, எடுத்துக்கொள்ளப்பட்ட தீந்தையின் அளவு வந்து இந்த மூணின் கீழ் நாலுங்கிற நம்பருக்கு அரைவாசி. அதாவது மூணின் கீழ் நாலு இன்டூ அரை, மூணின் கீழ் எட்டுன்னு வரும். அப்போ ஒரு மென்னீல நிற தீந்தையை தயாரிக்கிறதுக்காக இந்த டேங்க்ல இருந்து அரைவாசி பெயிண்டை வெளியே எடுத்ததுக்கு பிறகு எடுத்த அளவு எவ்வளோன்னு கேட்டால் மூணு கீழ் எட்டு. அரைவாசியை தானே வெளியே எடுத்தாங்க. அப்போ உள்ளுக்கு எவ்வளோ இருக்கும்னு கேட்டால் அப்பயும் மூணு எட்டு தான் இருக்கும். ஏன்னா அரைவாசி தானே எடுத்திருக்காங்க, பாதிக்கு பாதி. அரைவாசி எடுத்தா மூணு எட்டு போணுச்சுன்னா, மூணு கீழ் எட்டு போணுச்சுன்னா உள்ளுக்கு இருக்கிறது மூணு கீழ் எட்டு தான். அது பிறகு எப்பயாவது தேவைப்படும், அந்த டைம் பார்ப்போம். ஓகே, இப்போ மூணாவது கேள்வி பாருங்க. தாங்கியில் எஞ்சியுள்ள தீந்தையின் அளவு ஆறு சம பாத்திரங்களுக்கு பிரித்து ஊற்றப்படுகிறது. ஒரு பாத்திரத்தில் உள்ள தீந்தையின் அளவை லிட்டரில் காண்க. இப்போ முதல்ல பன்னெண்டு லிட்டர் வெள்ளை கலர் பெயிண்ட் ஊற்றணும், சரியா? அப்போ நாலில் மூணு பங்கா மாறுச்சு. அதுக்கப்புறம் அதில் அரைவாசியை வெளியே எடுத்துட்டோம். ஓகே, நாலின் மேல் மூணு பங்குல அரைவாசியை வெளியே எடுத்ததுக்கு பிறகு இதுல எஞ்சுறது எவ்வளவா இருக்கும்? அதே நாலின் மேல் மூணு பங்கு வந்து அரைவாசியா தான் இருக்கும். ஆமா தானே? நாலின் மேல் மூணு பங்கை ரெண்டா பிரிச்சு ஒரு பங்கு வெளியே எடுத்தாச்சு. அப்ப எடுத்ததும் உள்ளுக்கு இருக்கிறதும் சமனா தானே இருக்கும். அப்போ உள்ளுக்கு எஞ்சுறது, சரியா? நான் மூணாவது கேள்வி இங்க எழுதுறேன். எஞ்சும் தீந்தை, தீந்தையின் பின்னம்னு போடுவோம், பின்னம் அது மூணின் கீழ் எட்டு. ஆனா இதுவா கேள்வி? இது இல்ல கேள்வி. அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு சொன்னா, எஞ்சிருக்க தீந்தைய ஆறு சம பாத்திரங்களுக்கு ஊத்தும் போது ஒரு பாத்திரத்துல இருக்கிறத லீட்டர்ல சொல்லணும், சரி? அப்ப பின்னத்துல நம்ம சொல்லி வேலை இல்லை. இதை ஆறால பிரிச்சு விட்ட மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு பாத்திரத்துல இருக்கிறது கொள்ளளவின் என்ன பின்னங்கிறது வரும். ஆனா அது இல்ல கேள்வி, நம்ம லீட்டர்ல சொல்லணும். அப்ப இதை வந்து லீட்டருக்கு மாத்தணும். அப்ப அதுக்கு வேற ஒரு தரவு வேணும். அது என்ன தரவுன்னு சொன்னா, இந்த பன்னெண்டு லிட்டருங்கிற தரவை இன்னும் நம்ம யூஸ் பண்ணவில்லை, அதை யூஸ் பண்ணணும். யோசிச்சு பாருங்க. முதல்ல அவங்க பன்னெண்டு லிட்டர் ஊத்துறேன்னு சொன்னாங்க. ஆனா முதலாவது கேள்வி கேட்டாங்க, என்ன பங்கு ஊத்துனீங்க இல்லையா? அப்போ இதையும் அதையும் தொடர்பு கொடுத்தோம். எழுதுறேன், சேர்க்கப்பட்ட வெள்ளை நிற தீந்தை இது பன்னெண்டு லிட்டர்னு தெரியும், சரியா? பன்னெண்டு லிட்டர்னு தெரியும். ஆனா இந்த சேர்க்கப்பட்ட வெள்ளை நிற தீந்தை அது மூணின் கீழ் இருபது முழு தாங்கின்ற கனவளவு என்ற மூணின் கீழ் இருபதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் இல்லையா? இருபதில் மூணு பங்குங்கிறத கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ முழு கொள்ளளவின் இருபதில் மூணு தான் என்னது? பன்னெண்டு லிட்டரா இருக்கு. அப்போ தாங்கியின் கொள்ளளவின் இருபதில் மூணு பங்கு தான் பன்னெண்டு லிட்டர். உண்மை என்னன்னு சொன்னா நீங்க இவ்வளவு வசனம் எழுத தேவையில்லை. நீங்க ஈஸியா பன்னெண்டு லிட்டரும் மூணின் கீழ் இருபதும் சமன்னு போட்டு நீங்க ஒரு தாங்கியின் கொள்ளளவு எவ்வளோன்னு காணலாம். ஆனா உங்களுக்கு விளங்குறதுக்காக நான் இன்னொரு வசனமும் எழுதுறேன். ஓகே, அப்ப தாங்கியின் கொள்ளளவின் மூணின் கீழ் இருபது என்னது பன்னெண்டு லிட்டர். அப்ப தாங்கியின் கொள்ளளவு காண்றதுக்கு இந்த இருபதை மேல பெருக்குங்க, மூணு கீழே பிரி குறுக்க பெருக்கி பிரிங்க. அப்ப பிரிச்சால் இந்த மூணு கீழே பிரிபடும் போது இது நாலாம் மாறிடும். இந்த இருபது மேல பெருக்கப்படும் போது நாலு இன்டூ இருபது அது எண்பது லிட்டருக்கு சமனாகும். அதாவது இப்ப நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? தாங்கியின் கொள்ளளவு எண்பது லிட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். ரைட், இப்போ தாங்கியின் கொள்ளளவு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா எஞ்சிர தீந்தை இந்த பின்னம் தெரியும், மூணின் கீழ் எட்டு. அப்ப எஞ்சிர தீந்தையின் அளவு நம்ம லிட்டர்ல சொல்றோம். முழு டேங்க் எண்பது லிட்டர், அதுல மூணில் எட்டு எஞ்சதாக இருந்தால் இதை எண்பது லிட்டரால பெருக்கினா சரி. இது பின்னம். ஆனா ஒரு தீந்தையின் கொள்ளளவு நம்ம எண்பது லிட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப எஞ்சிர தீந்தை இந்த அளவு எவ்வளவுன்னு வரும்? பிரிச்சா முப்பது லிட்டர். ஓகே, அப்ப எஞ்சி இருக்கிறது முப்பது லிட்டர். ஒரு அரைவாசியை வெளியே எடுத்தாங்களே, ஏதோ மென்னில நீர தீந்தையோ எடுக்கிறதுக்காக வெளியே எடுத்தாங்களே, எடுத்ததுக்கு பிறகு எஞ்சி இருக்கிறது முப்பது லிட்டர். இதை என்ன பண்றாங்களாம்? ஆறு சம பாத்திரங்களுக்கு பிரிச்சு ஊத்துறாங்க. அப்ப முப்பது லிட்டரை ஆறு சம பாத்திரங்களுக்கு பிரிச்சா ஒரு பாத்திரத்தில் எடுக்கப்படும் தீந்தை எவ்வளவா இருக்கும்? இந்த முப்பது லிட்டரை ஆறு சம பாத்திரத்துக்கு பிரிக்கிறோம். அப்ப முப்பது லிட்டர் ஆறால பிரிச்சு விட அஞ்சு லிட்டர்னு விடும். அப்போ ஒரு பாத்திரத்துல இருக்க தீந்தையின் அளவு அஞ்சு லிட்டரா வரும். சரி, அப்போ இதுதான் அதுக்கு விடையாக இருக்கும். இப்போ இதுல இது எல்லா இந்த எல்லா ஸ்டெப்புக்குமே மார்க்ஸ் கிடையாது, இதுக்கு மார்க்ஸ். சரியா? இதையும் இதையும் சமன் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த மூணின் கீழ் இருபது பன்னெண்டு லிட்டருக்கு சமனா இருக்குன்னு எடுக்கிறீங்க இல்லையா, அதுக்கு ஒரு மார்க்ஸ் அப்படிதான் போடுவாங்க. அதனால இந்த வசனங்கள் எல்லாமே எதிர்பார்க்கப்படுறதில்லை. ஆனா உங்களுக்கு விளங்குறதுக்காக நான் இவ்வளவு எழுதி காட்டிருக்கேன், விளங்கிருக்கும்னு நம்புறேன். ஓகே தானே? சரி, அடுத்தது பார்ப்போம். நாலாவது கேள்வி பாருங்க. மென்னீல நிற தீந்தை தயாரிப்புக்காக எடுத்த தீந்தையை ஐந்து லிட்டர் பாத்திரங்கள் பன்னிரண்டில் ஊற்ற வேண்டுமானால் எவ்வளவு வெள்ளை நிற தீந்தை மேலதிகமாக சேர்க்க வேண்டும் என்பதை லிட்டரில் காண்க. மென்னீல நிற தீந்தை தயாரிப்புக்காக இது பத்தி ரெண்டாவது கேள்வியில பேசியிருக்காங்க. ரெண்டாவது கேள்வியில பாருங்க, தொழிற்சாலையில் மென்னீல நிற தீந்தை தயாரிப்பதற்காக தாங்கியில் இப்போது உள்ள தீந்தையின் அரைவாசி எடுக்கப்படுது. சரியா? எடுக்கிற அளவு தான் நீங்க கண்டுபிடிச்சீங்க இல்லையா? எடுக்கிற அளவு தான் நீங்க கண்டுபிடிச்சீங்க முப்பது லிட்டர். அது எஞ்சும் தீந்தையின் அளவும் எடுக்கிற தீந்தையின் அளவும் சமனாக தான் இருக்கும். அப்ப எடுக்கிறது எவ்வளவுங்கிறத லிட்டர்ல நீங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க முப்பது லிட்டர். ரைட்டா? அப்ப எடுத்து அதுல ஏதோ வெள்ளை கலர் பெயிண்டை ஊத்தி அஞ்சு லிட்டர் பாத்திரங்கள் பன்னெண்டுல ஊத்த போறாங்க. சரியா? அப்ப மொத்தமா எவ்வளவு கொள்ளளவு தேவை?
தேவைப்படும் தீந்தையின் கனவளவு அல்லது கொள்ளளவு அஞ்சு லிட்டர் பாத்திரங்கள் பன்னெண்டுல ஊற்ற போறோம், அறுபது லிட்டர் தீந்தை தேவைப்பட போகுது. ஆனா ரெண்டாவது கேள்வியில வெளியே எடுத்த தீந்தை எவ்வளவு? முப்பது லிட்டர். அப்போ மேலதிகமா சேர்க்க வேண்டிய தீந்தை தீந்தை அறுபது லிட்டர்ல இருந்து நீங்க முதல்ல எடுத்தீங்க இல்லையா வெளியே, அந்த முப்பது லிட்டரை கழித்து விட்டால் முப்பது லிட்டர் வரும் இல்லையா? இதுதான் நம்ம சேர்க்க வேண்டிய வெள்ளை நிற தீந்தையில அளவு. அப்ப நீங்க மேலதிகமாக சேர்க்க வேண்டிய தீந்தைன்னு போடாம மேலதிகமாக சேர்க்க வேண்டிய வெள்ளை நிற தீந்தைன்னு போட்டீங்கன்னா ஒரே வசனத்துல வரும். அதானே கேட்ட கேள்வி இல்லையா? அப்ப இப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா இதுதான் ஃபைனல் ஆன்சராக இருக்கும். அப்போ இது ஒரு ஈஸியான கேள்வி. அப்போ இதை நீங்க யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி தான் எழுதியிருக்கு. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது ரெண்டாவது, இது மூணாவது, இங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே முடியுது, அப்புறம் நாலாவது. ஈஸியான ஒரு கேள்வி தான். அப்போ இதை பார்த்து செய்யுங்க. அடுத்த கேள்வி போகும்.